சர்வீஸ் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா வழியில் வந்துட்டேன் நாங்கள் அதோட கதைப்போம் பட் இது மக்களுடைய என்ன விஷயம் நடந்தது உள்ள என்ன நடந்தது பற்றி தான் கதை கேட்போம் கடந்த சனிக்கிழமை கற்போள பகுதியிலே வள்ளத்தினாலே இடம் பெயர்ந்து முகாமிலே தங்கியிருந்த குடும்பங்களை சேர்ந்த இருவர் தங்களுடைய பிள்ளைக்காக உணவு கேட்டு கிராம சேவகரோடு முரண்பட்டார்கள் என்ற அடிப்படையில் அவர்களுடைய அரச கடமைக்கு இடையூறு செய்யப்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே விளக்கம் அருகே வைக்கப்பட்டிருந்த வழக்கு இன்றைய தினம் கருத்துறை நீதவா நீதிமன்றத்திலேயே எடுத்துக் கொள்ளப்பட்டது அந்த இருவர் சார்பிலும் நானும் என்னுடைய கனிஷ்ட சட்டத்தரணி திரு லவகான் திரு சுஜீவன் ஆகியோர் மன்றிலே தோன்றியிருந்தோம் இன்றைய தினம் நாங்கள் கௌரவ மன்றக்கு ஒரு விடையைத் எடுத்து சொன்னோம் அந்த தன்னுடைய பத்து மாத குழந்தை பசியாலே அழுத காரணத்தினாலே அந்த குழந்தையினுடைய பசியை போக்குவதற்காக உணவு வேண்டி கோரிக்கை விடுத்திருந்தார் வைக்கப்பட்டிருக்கின்ற தந்தை அதே போன்று அந்த தந்தையுடைய மனைவியினுடைய சகோதரன் தான் மற்ற நபர் பிளக்கமனியில் வைக்கப்பட்டிருக்கின்றவர் அதே போன்று அந்த தந்தையினுடைய மனைவியினுடைய தகப்பனர் வெள்ளத்திலேயே காணாமல் போயிருக்கிறார் அவரை இதுவரை மீட்கவில்லை என்கின்ற விடயத்தையும் நான் கௌரவ மன்ற சவணத்தில் சுட்டி அவர்கள் இருவருக்கும் பிணை வழங்குமாறும் கௌரவம் அன்றை கோரிய நிலையில் இன்றைய தினம் அந்த இருவருக்கும் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது அதே நேரம் அரச கடமைகளுக்கு அவர்கள் இடையூறு வழங்கக்கூடாது என்ற வடிவத்தையும் கௌரவம் என்றாலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது நாங்கள் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவர்கள் இருவரும் பிணைகளை விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த இடத்திலே சில விடயங்களையும் நாங்கள் செல்ல வேண்டும் அந்த அந்த கிராம சேவை கணவர் போலீஸ் நிலையத்திலே கடமையாற்றுகிற போலீஸ் உத்தியோகம் உறவினர்களாலே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த இடத்திலே அரசு அதிகாரிகள் கிராம சேவை தப்பு செய்திருந்தால் அந்த கிராம சேவரங்கு தங்கியிருந்த மக்களோடு முரண்பட்டிருந்தால் அவர்கள் தொடர்பிலே உரிய ஒழுக்காட்டு நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே மேலதிகாரிகளுக்கு நான் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கின்றேன் இது வழக்கிலே நிலுவையிலே இருக்கின்ற ஒரு வழக்கு காரணமாக இது இந்த குடியம் தொடர்பாக மேலதிக கருத்துக்களை சொல்ல முடியாது ஆனால் கிராம சேவகர் தன்னுடைய கடமையை சரியாக செய்தாரா இல்லையா என்பது தொடர்பிலே டிஎஸ் கருத்து நிச்சயமாக தன்னுடைய கடமைகளுக்கு விசாரணை நடத்த வேண்டும் அதை கிராம சேவகர் தவறு இழைத்திருந்தால் அவர் மீது உரிய ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்றால் அந்த கிராம மக்கள் என்னிடம் சொன்ன தாங்கள் பசியாலே துன்பப்பட்டிருந்த பொழுது இடம்பெயர்ந்து வெள்ளத்தினாலே இடம்பெயர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கான உணவு சரியாக விநியோகிக்கப்படவில்லை அதனால் ஏற்பட்ட முரண்பாடுகள் தான் இந்த தகராறுக்கான காரணம் என்றும் அதிகார துஷ்பிரயோகத்திலே கிராம சேவர்கள் ஈடுபட்டதாகவும் இந்த கிராம மக்கள் தெரிவித்திருக்கின்ற இந்த வழக்கு சம்பந்தப்படாது

இந்த டைம்ல உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாம சார் இப்படி இது இந்த விலையில நீங்கள் எங்களுக்கு அடிமட்டம் உண்மையா யாருமே வர மாதிரி ஆகலாம் எங்களுக்கு வேணும் மக்களுக்கும் உங்களை மாதிரி ஆகலாம் எல்லாருக்குமே சொல்றேன் எங்கட கண்ணீர துணிஞ்ச இந்த இந்த சார் இப்ப சாருக்கு நீங்க வந்து எங்கட சார்பில எல்லாருமே இவருக்கு ஒரு ஆதரவ கொடுங்க இவர மாதிரி ஆகலாம் எங்கட மக்களுக்கு வேணும் கட்டாயம் நிச்சயமா இன்னைக்கு உங்களை தேர்ட்டி வாங்க அரசியல் இல்ல அரசியல் இல்ல சார் அரசியல் இல்ல உண்மையில அரசியல் இல்ல அது அப்படி இல்லையே கேட்காது எங்களுக்கு இவர் வேணும் கட்ட

பிராந்தியங்களை அதிகாரமும் இருக்கப்படும் இங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்காக நாங்கள் எங்க எங்களை அரசியல் தலைவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் வர வேண்டும் அது வராமல் எதையுமே செய்ய முடியாது ஆனால் இது போன்ற அநீதிகள் இழைக்கப்படுமாக இருந்தால் எங்களுக்கு அது தொடர்பாக மக்கள் தெரியப்படுத்துவார்களாக இருந்தால் உடனடியாக அந்த மக்களுடன் நின்று அந்த அநீதிக்கு எதிராக நான் கடந்த பலகாரங்களாக போராடி கொண்டிருக்கிறோம் நாங்கள் தொடர்ந்தும் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம் அதை நாங்கள் அந்த மக்களுக்கு சொல்கிறோம் மக்கள் தங்களுக்கு இவ்வாறான அரசு அதிகாரிகளால அல்லது யாராலேயாவது துன்புறுத்தல்கள் வழங்கப்படுவார்கள் இருந்தால் அல்லது பாதிக்கப்படுவார்களாக இருந்தால் எங்களுக்கு அது தொடர்பாக அறிய தரும் பட்சத்திலே நாங்கள் அஹ் நிச்சயமாக அவர்களுக்காக போராட்

பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் என்ன மாதிரி அடிமட்டத்தில் இருக்கிற ஏழை ஏழை மக்கள் எல்லாருக்கும் அவர் உதவுவார் அந்த ரீதியில மனுவன் சாருக்கு நீங்க எல்லாருமே ஆதரவு கொடுங்க அவர மாதிரி யாக்கலங்களை கட்டாயம் வேணும் இங்க உண்மையில எங்களோட கிராமத்தை சேர்ந்த இந்த பிரதாப ரெண்டு அவர்களாக உள்ளாட்சி சபை தேர்தல் எங்களுக்கு ரெண்டு அவருக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் உண்மையா இந்த தம்பி எங்களுக்கு சொந்தமே இல்ல ஆனா ஊர்ல இருக்கிற ஒரு தம்பி உடனே அக்காவோட பிரச்சனை என்ன இந்த பிள்ளைய தள்ளி விட்ட உடனே ஓடி வந்து அக்காவோட பிரச்சனை என்ன நானும் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அவர் மூலம் தான் எங்களுக்கு மனித தெரியும் இல்லை எங்களுக்கு யாருன்னு தெரியாது உண்மையாக நாங்கள் ஒரு கிராமத்துல இருக்கிற நாங்கள் பெருசாக அரசியலை பற்றியோ இல்லைன்னு சொன்னா லோயர் மேல இந்த பெரிய பெரிய லோயர் மேனோ அதை உங்களுக்கு தெரியாது ஆக்க சொல்றத கேட்டி இந்த தம்பிக்கு நாங்கள் இந்த இந்த நான் இந்த தம்பிக்கு என்று சரி நான் 哦，对，那是那。 அந்த கூட ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கேட்டது கிட்டத்தட்ட நான் விளக்கத்தை சொன்ன உடனே சொன்னார் நோய் சார் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டேன் கிட்டத்த நான் சொன்ன கூட என்ன கவுன்சில் பிடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டேன் அவர் சொன்னவர் அந்த இதுக்கு நான் வந்து பாரதாடுறதுக்குன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அவையுளுக்கு அதை அவையளோட டிஸ்கஸ் பண்ணி போட்டு அவையை சந்திக்க வைக்கலாமான்னு சொல்லி கேட்டேன் கரெக்டாக நான் சொன்னான்னு உங்களுக்கு பிஸி தான் இருந்து சார் நான் ஃபோனில் சந்திக்க வைக்கலாமான்னு சொல்லிட்டு அவையை ஃபோன் இல்லை